மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் மதுரை மத்திய தொகுதிக்கு உட்பட்ட மகபூப்பாளையம் பகுதியில் பகுதி கழகச் செயலாளர் செந்தில் தலைமையில் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தளபதி முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக தேர்தல் பணி குழு செயலாளர் கம்பம் செல்வேந்திரன், திமுக ஆதிதிராவிடர் நலக்குழு இணைச் செயலாளர் வி பி இராசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய கம்பம் செல்வேந்திரன் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது மொழிகள் பேசுபவர்கள் இந்தியாவில் இருக்கின்றார்கள். அதில் இருபத்து மூன்று மொழிகள் தேசிய மொழியாக ஏற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் தமிழ் மொழி பேசுகிறவர்கள் எட்டு கோடி பேர் இருக்கிறார்கள். சமஸ்கிருதம் மொழி பேசுபவர்கள் வெறும் இருபத்து நான்கு ஆயிரம் பேர் தான் இருக்கிறார்கள். அதுவும் பேச்சு வழக்கில் இல்லை, மந்திர மொழியாகத்தான் இருக்கிறது. அத்தகைய மொழிக்கு அதிகமான நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் தமிழ் மொழிக்கு பெயரளவில் தான் நிதி என கூறினார். மேலும் ஒன்றிய பா ஜ க அரசு மும்மொழி கொள்கையை திணித்து வருகிறது எனவும் கூறினார்.
அவருடைய திருப்புகழ் பற்றிய உரையும் திருமுருகாற்றுப்படையினுடைய உரையும் அற்புதமானவை. அப்படி ஒரு உரையை நாம் கேட்கவே முடியாது. அப்படி பேசுகிற ஆற்றலும் வல்லமையும் உள்ளவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஒரு நாள் திருப்பரங்குன்றம் படிகளில் முருகனை வழிபட ஏறிக்கொண்டிருந்தார். பக்கத்தில் கிருபானந்த வாரியாருடைய கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. அந்த கச்சேரி நடந்து கொண்டிருக்கும் பொழுது தனியாக தேவர் மலையில் படியேறி செல்வதை கிருபானந்த வாரியார் பார்த்து விட்டார். பார்த்து விட்டு அவர் மைக்கிலேயே சொன்னார், ஒலிபெருக்கியிலேயே, தேவரையா முருகனை வழிபட சென்று கொண்டிருக்கிறீர், உங்களை நான் பார்த்து விட்டேன். அடியேனின் வேண்டுகோள் ஒன்று உண்டு, நீங்கள் திரும்ப வருகிற பொழுது கொஞ்ச நேரம் வந்து பிரசங்கிக்க வேண்டும், இது அடியேனின் வேண்டுகோள். இவர் கேட்டுக்கிட்டார். தேவர் போய் சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கினாரு. வாரியார் தான் கூப்பிட்டுருக்காரு, மரியாதை பண்ணி போனாரு. வாரியார் பேச்சை நிறுத்திக்கிட்டு தேவரை பேச சொன்னார். அப்ப அவர் எவ்வளவு பெரிய பேச்சாளர் பாருங்க. வாரியார் பேச்சை நிறுத்திக்கிட்டு தேவரை பேச சொன்னாரு. ரெண்டு மணி நேரம் முருகனை பற்றி பேசினார். எதிர்ப்பு ஊர்வலத்தில் இவர்கள் வந்தார்கள். துப்பாக்கி சூடு நடந்தது நாடு முழுக்க. மதுரையில் ஒரு சம்பவம் நடந்தது தோழர்களே, அன்றைக்கு நான் படித்திருக்கிறேன். பேருந்துகளிலே எல்லாம் மையை வைத்துக் கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாணவன் எழுதி கொண்டே இருந்தான். அவனிடம் இந்த மை தீர்ந்து விட்டது. பேருந்து வந்தது, பேருந்தை மறித்தாகிவிட்டது. இந்தி ஒழிகன்னு எழுதுவதற்கு மை இல்லை. என்ன செய்வதுன்னு பார்த்தான். இடுப்புல கத்தி வச்சிருந்தான். அது எப்படி மாணவன் கத்தி வச்சிருப்பான்னா, அந்த காலத்து இறந்தாங்க கூட இடுப்புல கத்தி வைக்கிறது ஒரு கெத்து வச்சிருப்பாங்க.
நாங்களே வச்சிருந்திருக்கோம். அது ஒரு கெத்து. அந்த கெத்துல இடுப்புல இருந்த கத்தியை எடுத்தான். தான் விரலை நீட்டினான் வலதுகையில. அந்த விரலை பெருவிரலை வெட்டுனான். வெட்டுனா ரத்தம் கொப்பளிச்சு. கொப்பளிச்ச ரத்தத்துல இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று எழுதிய மண் தான் இந்த மதுரை மண்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.